அன்புள்ள SAIS மாணவர்களே, நம்ம இப்போது இந்திய அரசியலமைப்பு சீரீஸ் பார்ட் 2ல் இருக்கோம். ஸோ இதில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குடியரசுத் தலைவர் அப்படின்னு டாபிக் பார்க்க போகிறோம். நம்ம இந்தியாவோட இப்போதைய குடியரசுத் தலைவர் பார்த்திங்கன்னா ராம்நாத் கோவிந்த். ஸோ நம்ம குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் யார் யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்ற அந்த சீரீஸ் வரிசையை வந்து நீங்கள் படிச்சுக்கணும். ஸோ இப்போ நம்ம இதில் என்னென்ன பார்க்க போகிறோம்னா, குடியரசுத் தலைவர் அப்படிங்கிறவர் யார், அவர் எப்படி தேர்வு செய்கிறாங்க, அவருடைய பதவிக்காலம் என்ன, அதே போல் வந்து அவருக்கு என்ன தகுதிகள் வேணும், அதே போல் அவருக்கு அவரை பதவி நீக்கிறதுக்கு என்னென்ன வரைமுறைகள் நடைமுறைகள் இப்போ இருக்குது, அவருடைய சம்பளம், அவருடைய சட்டமன்ற அதிகாரம், இதெல்லாமே இதில் நம்ம வந்து ஒரு ரிவிஷனாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த சீரீஸ், இந்த ஆடியோ சீரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஆல்ரெடி நிறையா படித்த மாணவர்கள் இருப்பீங்களா, அவங்க வந்து நிறைய நம்ம கிளாஸ் ஆல்ரெடி கொடுத்துட்டோம். உங்களுக்கு வந்து கான்ஸ்டியூஷனுக்கு நிறைய கிளாஸ் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அந்த கிளாஸஸ் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் எக்ஸாம் ஹாலில் ஒரு நிறைய சில குழப்பங்கள்லாம் நமக்கு வரும், சரிங்களா? அந்த குழப்பங்களை தீர்வு கொடுக்கறதுக்காக தான் இந்த ரிவிஷன் சீரிஸ், சரிங்களா? ஸோ இந்த ரிவிஷன் சீரிஸை பொறுத்த வரைக்கும் எல்லா சப்ஜெக்ட்டுமே உங்களுக்கு ரிவிஷன் சீரிஸ் வந்துகிட்டே இருக்கும் இனிமேல். ஸோ அதுக்கான Plan போயிட்டுருக்கு, சரிங்களா? ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா குடியரசுத் தலைவர் பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? பார்க்கலாம் வாங்க. ஸோ இந்திய குடியரசுத் தலைவர், இந்த இந்திய குடியரசுத் தலைவரை பொறுத்த வரைக்கும் எந்த கொஸ்டின் வந்து நமக்கு கொஞ்சம் டஃபாக இருக்கும்னா அந்த தலைவர் தலைவர்னு கேட்பாங்க. இந்த தலைவர்னா யார், அந்த அதாவது எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சட்டப்படி இந்தியாவின் தலைவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நமக்கு பிரதமராக குடியரசுத் தலைவரா அப்படின்னு சொல்லி டவுட் வரும். ஸோ இப்போ இந்த குடியரசுத் தலைவருக்கு என்னென்ன பெயர்கள் இருக்குன்றதை ஃபஸ்ட்டு பார்ப்போம். இந்திய குடியரசின் தலைவர்னா நம்ம குடியரசுத் தலைவர் தாங்க. அதே மாதிரி பெயரளவில் தலைவர்னாலும் குடியரசுத் தலைவர் தான். சட்டப்படியான தலைவர் அப்படின்னாலும் குடியரசுத் தலைவர் தான். நடைமுறை தலைவர் அப்படின்னாலும் குடியரசுத் தலைவர் தான். சட்டப்படி இந்தியாவின் முப்படைகளின் தலைவர் அப்படின்னாலும் குடியரசுத் தலைவர் தான். இந்தியாவின் முதல் குடிமகன்னாலும் குடியரசுத் தலைவர் தான். ஓகேங்களா? ஸோ இந்திய குடியரசின் தலைவர், பெயரளவில் தலைவர், சட்டப்படியான தலைவர், நடைமுறை தலைவர், சட்டப்படி இந்தியாவின் முப்படைகளின் தலைவர், இந்தியாவின் முதல் குடிமகன். ஓகேங்களா? ஸோ இந்த இந்தியாவின் முதல் குடிமகனை தேர்வு செய்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா அதுக்கு தேர்வு குழுன்னு ஒன்று இருக்கும். அந்த தேர்வு குழுலாம் யார் யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட கீழ் சபை உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட மேல் சபை உறுப்பினர்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள், சரிங்களா? ஸோ மேல் சபை, கீழ் சபை, ஸோ மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. ஸோ குடியரசுத் தலைவர் எலெக்ஷனுக்கு நம்மளாம் என்றைக்குமே ஓட்டு போட மாட்டோம், சரிங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் யார் தேர்ந்தெடுப்பாங்கன்னா நம்மளால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் என்ன செய்வாங்கன்னா குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. இவரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு முறை வந்து பார்த்திங்கன்னா ஒற்றை மாற்று வாக்கு மூலம் தேர்வு, ரகசிய தேர்வு, சரிங்களா? ஒற்றை மாற்று வாக்கு மூல ரகசிய தேர்வு. ஸோ இந்த தேர்வு முறை மூலமாக தான் என்ன செய்வாங்க, குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி ஜனாதிபதி நியமிப்பார் ஒரு சில உறுப்பினர்கள்லாம், அவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு ஓட்டு போட முடியாது. நியமன உறுப்பினர்களுக்கு ஓட்டு போடும் உரிமை கிடையாது இதில் ஜனாதிபதி தேர்தலில். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது பிரச்சனை வருது எலெக்ஷன் அப்போ இந்த தேர்வு செய்யும்போது ஏதாவது ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அப்போ யார் அதுக்கு பொறுப்பேற்று அது கண்காணிப்பா அப்படின்னா உச்சநீதிமன்றம் தான் அதுக்கான உரிமை பெற்றது, சரிங்களா? அதிகாரம் வந்து பார்த்திங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு தான் இருக்கும். அதிகாரம் என்ன பண்ணும், உச்சநீதிமன்றம் வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் தேர்தல் நடத்தி ஜனாதிபதி நியமிக்கிற வரைக்கும் உதவி பண்ணும், சரிங்களா? சரி, ஓகே. இப்படி நம்ம ஜனாதிபதியை தேர்ந்தெடுத்துட்டாங்க. இந்த ஜனாதிபதியோட பதவிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா 5 ஆண்டுகள். சரிங்களா? ஸோ இந்தியாவின் ஜனாதிபதியாக ஒருத்தர் இருந்தாருன்னா அவர் எத்தனை தடவை வேணால் ஜனாதிபதி தேர்தல் நின்றுக்கலாம், அது ஒருத்தர் ஜனாதிபதி ஆகிக்கலாம். சரிங்களா? இதே இது நம்ம அந்த எப்படின்னா நம்ம சாசனம் வந்து வேறு நாட்டில் எடுக்கப்பட்டதானே. மற்ற நாடுகள்லாம் பார்க்கும்போது அமெரிக்காலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜனாதிபதியோட பதவிக்காலம் வந்து பார்த்திங்கன்னா 4 ஆண்டுகள் தான். சரிங்களா? ஓகேங்க. அடுத்து தகுதிகள். இந்த குடியரசுத் தலைவராகிறதுக்கு என்னென்ன தகுதி இருக்கும்னா, முதல் தகுதி இந்திய குடிமகனாக இருக்கணும். ஏன்னா இவர் தான் இந்தியாவின் முதல் குடிமகன் இல்லையா? ஸோ இந்தியாவின் முதல் குடிமகனான இவர் வந்து பார்த்திங்கன்னா முதல்ல இந்திய குடிமகனாக இருக்கணும். அது இல்லாமல் 35 வயது நிரம்பியவராக இருக்கணும். சரிங்களா? அது தவிர மற்ற தகுதினா பார்த்தீங்கன்னா நம்ம எப்படி லோக்சபா உறுப்பினரோட தகுதியில் என்னென்னலாம் பார்ப்போம் இல்லையா, அந்த லோக்சபா உறுப்பினர் என்னென்ன தகுதி இருக்கணுமோ அதெல்லாம் குடியரசுத் தலைவருக்கு இருக்கணும். ஸோ தனித்தனியாக பார்க்க தேவையில்லை. ஸோ பொதுவாக வந்து இவர் இந்திய குடிமகனாக இருக்கணும், ரெண்டாவது 35 வயது நிரம்பியவராக இருக்கணும். சரிங்களா? முக்கியமான விஷயம், இவர் எந்த ஒரு அரசு பதவிகளிலும் இருக்கக்கூடாது கரண்ட்டாக. சரிங்களா? எந்த ஒரு அரசு பதவிகளிலையும் அவர் இருக்கக்கூடாது. அடுத்தது பதவி நீக்கம். சரி, குடியரசுத் தலைவர் ஏதோ ஒரு தப்பு பண்ணிட்டாரு, அவரை பதவி நீக்கம் செய்யணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்கிறாங்க அப்படின்ற பட்சத்தில் அதுக்கு வந்து என்ன முறை ஃபாலோ பண்ணுவாங்கன்னா, குற்ற விசாரணை முறை அப்படின்னு ஒரு முறை ஃபாலோ பண்ணுவாங்க. ஸோ அந்த குற்ற விசாரணை முறை மூலமாக விசாரித்து அது நிரூபிக்கப்பட்டால் தான் குடியரசுத் தலைவர் என்ன செய்ய முடியும், பதவி நீக்கம் செய்ய முடியும். ஒருவேளை இவர் வந்து பார்த்திங்கன்னா ரிசைன் பண்ணணும்னு நினச்சாருன்னா இவர் எங்கே யார்கிட்ட ரிசைன் லெட்டர் கொடுப்பாருன்னா துணை ஜனாதிபதிகிட்ட கொடுப்பாரு. யார்கிட்ட கொடுப்பாரு? துணை ஜனாதிபதிகிட்ட கொடுப்பாரு. சரிங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் வந்து இந்த பதவி நீக்கம் செய்ய வந்து பார்த்திங்கன்னா என்ன பண்ணணும்னா, 2 அவை இருக்கும், மேல் சபை கீழ் சபை இருக்குங்களா? அந்த 2 அவையிலையுமே, அதாவது லோக்சபா ராஜ்யசபா ரெண்டுலேயுமே என்ன பண்ணணும்னா குற்ற விசாரணைக்கான தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும். சரிங்களா? மேல் சபை கீழ் சபை ரெண்டுலையுமே அந்த குற்ற விசாரணை தீர்ப்பை வந்து நிறைவேற்றணும். ஸோ இவர் வந்து இந்த தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லி நிறைவேற்றி அதுக்கு எல்லாரும் என்ன செய்வாங்கன்னா ஓட் பண்ணுவாங்க, ஆமாம் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படின்னா என்ன பண்ணணும்னா கால் நாட்கள், அதாவது 1/4 டேஸ்க்கு முன்னாடி என்ன பண்ணணும்னா குடியரசுத் தலைவர் இந்த மாதிரி நாங்கள் ஒரு இதை கொண்டு வர போகிறோம் அப்படின்னு முன்னறிவிப்பாக சொல்லிடணும். ஸோ சொல்லிட்டோம்னா மட்டும்தான் என்ன செய்ய முடியுமோ அதை கொண்டு வர முடியும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த முன்னறிவிப்பு இருக்குங்களா, அது கொடுக்கறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா அவையில் 4ல் 1 பங்கு என்ன செய்யணும், கையெழுத்து போடணும். இந்த மாதிரி அவர் மேலே கொண்டு வர போகிறோம்ப்பான்னு சொல்லுவாங்க. சொன்னோன்னே அவையில் இருக்க 4ல் 1 பங்கு இருக்காங்க இல்லையா, அவங்க என்ன பண்ணுவாங்க, ஃபஸ்ட்டு சரி இந்த மாதிரி கொண்டு வரலான்னு சொல்லி கையெழுத்து போடுவாங்க. கையெழுத்து போட்டோன்னே அவர்கிட்ட வந்து இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறமா ஓட்டிங் நடக்கும். அந்த ஓட்டிங்கில் 3ல் 2 பங்கு பேர் ஓட் பண்ணணும். ஓட் பண்ணி அதை வந்து ஜெயிக்க வைக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த குற்ற விசாரணை தீர்ப்பு வந்து ஜெயிக்கும். அப்படி ஜெயிச்சா மட்டும்தான் குடியரசுத் தலைவர் என்ன செய்ய முடியும், பதவி விலக சொல்ல முடியும். புரியுதா உங்களுக்கு? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது முக்கியமான இது ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்னென்னா, இதுக்காக பண்ணுற விசாரணை வந்து பார்த்திங்கன்னா குற்ற விசாரணை. சரிங்களா? அது மூலமாக தான் இவர் என்ன செய்ய முடியும், இவரை பதவி நீக்கம் செய்ய முடியும். சரிங்களா? குற்ற விசாரணை முறை. சரிங்க. அடுத்தது இவருக்கு எவ்வளவு சம்பளம் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபாய். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார்னா, அதுக்கப்புறம் தேர்தல் நடந்து ஜெயிக்கிற பிரதமர் ஆட்சி அமைப்பாங்க இல்லையா? ஸோ பாராளுமன்ற ஆட்சி அமைக்கும் பொழுது பிரதமர் மற்றும் பிரதம மந்திரியால் காமிக்கப்படுறவங்களாம் மந்திரியை நியமிக்கிறவர் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? பிரதம மந்திரி எலெக்ஷனை ஜெயிச்சு நான் அந்த மாதிரி பிரதமர் ஆகணும்னு சொல்லிட்டு யார்கிட்ட போய் உரிமை கோருவாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர்கிட்ட தான் போய் உரிமை கோருவாங்க. சரிங்களா? சரிங்க, இவ்வளோ சொல்லிட்டீங்களே, இவருக்கு என்னதாங்க அதிகாரம் இருக்குது? குடியரசுத் தலைவர்ன்றீங்க, இப்போ இவங்கெல்லாம் சேர்ந்து தேர்ந்தெடுப்பாங்கிறீங்க, இவங்களுக்கு என்னென்னலாம் அதிகாரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாராளுமன்றத்தை கூட்டும் உரிமை வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவருக்கு தான் உண்டு. சரிங்களா? பாராளுமன்றத்தை நீ கூட்டணும் அப்படின்னு முடிவெடுக்கிறது யார்கிட்ட இருக்குது? குடியரசுத் தலைவர்கிட்ட தான் இருக்குது. அதே போல் வருஷத்துக்கு இவர் எத்தனை தடவை கூட்டணும்னா 2 தடவை பாராளுமன்றத்தை கூட்டணும். நீங்கள் கூட கேள்வி குளிர்கால கூட்டத்தொடர் அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி வருஷத்துக்கு 2 தடவை என்ன பண்ணுவார்னா இந்த பாராளுமன்றத்தை கூட்டுவார். அதே மாதிரி பாராளுமன்றத்தை வந்து ஒத்தி போடுறதுக்கோ அல்லது அவையை முடிவுக்கு கொண்டு வந்ததுக்கோ யாருக்கு அதிகாரம் இருக்குது? பிரச்சனை பயங்கரமாக வெடிக்குது, சரிங்களா? ஏதோ ஒரு பிரச்சனையை பற்றி ஒரு கரண்ட் இஷ்யூ வச்சு பிரச்சனை பண்ணுறாங்க அப்படின்னா அப்போ அந்த நாடாளுமன்றத்தை ஒத்தியும் போடலாம், இல்லை முடிக்கவும் செய்யலாம். அந்த அதிகாரம் பெற்றவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம குடியரசுத் தலைவர் தான். சரிங்களா? ஸோ குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மேல் சபை இருக்கு இல்லையா, அதாவது லோக்சபா இருக்கு இல்லைங்களா, மக்களவை, அதுக்கு வந்து 2 உறுப்பினர்களை இவரே நியமிக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ராஜ்யசபாவில் 16 உறுப்பினர்களை இவரே 12 உறுப்பினர்களை இவரே நியமிக்கலாம். சரிங்களா? ஸோ குடியரசுத் தலைவரால் மாநிலங்களவைக்கு நியமனம் பெறும் உறுப்பினர்களின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா, அங்கத்தினரின் எண்ணிக்கை வந்து பார்த்திங்கன்னா 12 பேர். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா குடியரசுத் தலைவர் மக்களவைக்கு நியமனம் பெறும் 2 அங்கத்தினர் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலோ இந்தியன்ஸாக இருக்கணும். சரிங்களா? ஸோ அந்த ஆங்கிலோ இந்தியன்ஸ் 2 பேர் தான் வந்து செய்வார், மக்களவைக்கு நியமிப்பார். சரிங்களா? இந்த நியமன உறுப்பினர்கள் வந்து எப்படி தேர்வு செய்வாங்க அப்படின்னா கலை, கல்வி, இலக்கியம், சமூக சேவை இதெல்லாம் வந்து சிறந்தவங்க. பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் இயர்லாம் வந்து சச்சின்லாம் தேர்ந்தெடுத்தாங்க பார்த்தீங்களா விளையாட்டில். ஸோ அந்த மாதிரி ஃபேமஸாக இதில் ஜெயிச்சவங்க இருக்காங்களே, அவங்களில் யாராவது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா இவர் குடியரசுத் தலைவர் என்ன செய்யலாம், அங்கத்தினர் நாடாளுமன்ற அந்த உறுப்பினராக வந்து பார்த்தீங்கன்னா நியமிக்கலாம். சரிங்களா? ஓகேங்க. ஸோ பாராளுமன்றத்தில் ஒப்புதல் பெறப்பட்ட மசோதா வந்து பார்த்திங்கன்னா சட்டமாகணும் அப்படின்னா ஒரு இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து கொண்டு வரீங்க. இப்போ ஜிஎஸ்டி இருக்கு இல்லையா, ஜிஎஸ்டியை கொண்டு வரீங்கன்னா இதுதான் ஜிஎஸ்டின்னு ஃபுல்லாக வரையறையெல்லாம் பண்ணி வச்சிங்கன்னா அது சட்டம் கிடையாது. அது பேர் வந்து ஜஸ்ட் என்னது, மசோதா, வெறும் மசோதா தான் அது. அது என்ன செய்வாங்கன்னா பாராளுமன்றத்தில் தாக்கல் செய்வாங்க. தாக்கல் செஞ்சு ஜனாதிபதி எப்போ அதில் கையெழுத்து போடுறாரோ அப்போ தான் அது என்னவா மாறும், சட்டமாக மாறும். ஸோ ஒரு மசோதா சட்டமாக மாறணும்னா அதில் யார் கையெழுத்து வேணும்னு கேட்டாங்க அப்படின்னா ஜனாதிபதியோட கையெழுத்து கண்டிப்பாக வேணும். ஸோ ஜனாதிபதி முன்னறிவிப்பின்றி தாக்கல் செய்ய முடியாத மசோதாக்கள் பண மசோதாக்கள். சரிங்களா? ஸோ பணம் அவரோட முன்னறிவிப்பு சொல்லிடணும். ஜனாதிபதி போய் என்ன செய்யணும்னா இந்த மாதிரி நாங்கள் தாக்கல் பண்ண போகிறோம், அதாவது மற்ற மசோதாலாம் தாக்கல் பண்ணிவிட்டு ஜனாதிபதி ஒப்புதல் கேட்கலாம். பட் பண மசோதாவுக்கு முன்னறிவிப்போடு தான் என்ன செய்யணும், தாக்கலே செய்யணும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்துக்கிட்டீங்க, இப்போ பாராளுமன்றம் கூடலை, ஸோ கூட முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த மாதிரி சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜனாதிபதி என்ன பண்ணலாம்னா அவசர சட்டம் இயற்றலாம். ஆனால் அந்த அவசர சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா பாராளுமன்றம் கூடிய 6 வாரங்களுக்குள்ளே முடிவெடுக்கணும். சரி, இந்த சட்டம் செல்லுமா செல்லாதான்? ஏன்னா எந்த ஒரு சட்டமே ஜெயிக்கணும்னா பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஓட் போடாமல் ஜெயிக்கவே ஜெயிக்காது. ஒருவேளை ரொம்ப அவசரம், இப்போ கொண்டு வந்தே ஆகணும், பாராளுமன்றத்தை கூட்டவே முடியாது, ஏதோ ஒரு போரோ இல்லை ஏதோ ஒரு ப்ராப்ளமோ நடந்துகிட்டு இருக்கும்போதுனா அப்போ என்ன பண்ணலாம்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம லாஸ்ட் இயர் ஜல்லிக்கட்டு இதெல்லாம் நடக்கும்போதெல்லாம் சொன்னாங்க இல்லைங்களா, நீங்கள் அவசர சட்டம் போட்டுக்கோங்க, போட்டு நடத்துங்க அப்படின்லாம் சொன்னாங்க தெரியுமா? ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க, அவசர சட்டம் போடுவாங்க. போட்டு அது 6 பாராளுமன்றத்தை கூட்டி மொதல் 6 வாரத்துக்குள்ள என்ன பண்ணுவாங்க, அது மேலே விவாதம் நடத்தி அது ஓகேன்னு எல்லாம் ஓட் பண்ணாங்கன்னா அது என்னவா மாறிடும், சட்டமாக மாறிடும். இதே வந்து பார்த்திங்கன்னா பண மசோதாவாக இருந்தாலும் சரி, சட்ட சாசன மசோதாவாக இருந்தாலும் சரி, அதை வந்து நிராகரிக்கும் உரிமை வந்து ஜனாதிபதிக்கு கிடையாது. இப்போ பண மசோதாக்களை வந்து பார்த்திங்கன்னா எல்லா பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஓட்டு போட்டு தான் அது வரும், சரிங்களா? அந்த இதை வந்து பார்த்திங்கன்னா நிற்க வைக்கிறதுனால நாட்டோட அந்த இது வந்து பாதிக்குன்றனால, ப்ராசஸ் பாதிக்கின்றனால அதை வந்து நிராகரிக்கும் உரிமை ஜனாதிபதிக்கு கிடையாது. அதே மாதிரி நிதி ஆணையத்தை அமைக்கும் பொறுப்பு ஜனாதிபதிக்கு தான் உண்டு. ஸோ ஜனாதிபதி பற்றி தெளிவாக நம்ம பார்த்துட்டோம். ஸோ அவருக்கு என்ன அதிகாரங்கள் இருக்குது, அவருக்கு என்ன தகுதி, அவருக்கு என்ன வரையறை எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ஸோ இவ்வளோ தான் ஜனாதிபதியில் மெயின் பாயிண்ட்ஸ், சரிங்களா? ஸோ நமக்கு குழப்பம் விளைவிக்கக்கூடியது மேக்ஸிமம் பிரதமருக்கும் ஜனாதிபதிக்கு இருக்கிற அந்த பெயர்கள் தான். ஸோ அதை நம்ம நல்லாவே முதல்ல பார்த்துட்டோம். ஸோ ஜனாதிபதி பற்றி தெளிவாக பார்த்துட்டோம் நான் நம்புகிறேன். அடுத்து இந்த மாதிரி ஒவ்வொரு இதாக நம்ம இந்திய அரசியலமைப்பில் பார்க்கலாம். நன்றி.